உறவுகளுக்கும் இனிய பொன்மாலை வணக்கம். தமிழக மாணவர் இயக்கம் சார்பாக பல்வேறு பதிவுகளை நம்ம பொதுமக்களுக்காக சொல்லிகிட்டு இருக்கிறோம். இந்த பதிவில் வந்து குறிப்பாக நம்ம திருச்செந்தூர் பகுதியை மிகச்சிறந்த முறையில் கா காவல் காத்து கொண்டிருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளுக்கு இந்த கோரிக்கையாக வைக்கிறோம். இந்த பதிவு அதாவது குறிப்பு அதுவும் குறிப்பாக மாவட்ட கண்காணிப்பாளர் எஸ்பி அவர்களுக்கும் நமது துணை கண்காணிப்பாளர் அவர்களுக்கும் புதிதாக வந்திருக்க துணை கண்காணிப்பாளருக்கு தமிழக மாணக்கத்துடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தபடியாக இன்ஸ்பெக்டர் கோவில் மற்றும் தாலுகா காவல் காவல் ஆய்வாளர் அவர்களுக்கு அவர்களுக்கு இது தமிழக மாணக்கம் சார்பாக இது எங்களுடைய கோரிக்கை. அதை நீங்கள் கட்டாயமாக அந்த இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்காங்க, கட்டாயமாக அதிகாரிகள் எங்களுக்காக இந்த உதவி செய்யுங்க அப்படிங்கன்னு கேட்டுக்கிறோம். அதாவது இன்றைக்கி திருச்செந்தூரில் வந்து இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலுக்கு பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் பல்வேறு ஊர்களிலிருந்தும் மாவட்டங்களிலிருந்தும் பக்தர்கள் வந்து கொண்டு இருக்கிறார்கள். இப்பொழுது முன்பு கொரோனா காலத்துக்கு முன்பு வரை இருந்த கூட்டத்தை விட பல மடங்கு நூறு மடங்கு கூட்டம் அதிகமாகி கொண்டிருக்க சொன்னால் போக்குவரத்து மிக நெரிசலாக உள்ளது. அதிலும் குறிப்பாக நமது த சந்நிதி தெரு, வ உ சி தெரு, இந்த மாதிரி தெருக்களுக்குள்ளேருந்து நிறைய வண்டிகள், அதாவது கடைகள் இருக்குது. இந்த கடைகளுக்கு தண்ணீர் கொண்டு போகிறதுக்காக வந்து வண்டி வர வேண்டியிருக்கு. அதே மாதிரி ஸ்கூல்கள், பள்ளி வாகனங்கள் வர்றதுக்கு உள்ளே வர வேண்டிய வாகனங்கள் வர வேண்டியிருக்கு. கிட்டத்தட்ட மூணு ஸ்கூலு இந்த இதில் வந்து சந்நிதி தெருவில் வந்து மூணு ஸ்கூல் செயல்பட்டுருக்கு. மூணு ஸ்கூல்லையும் முந்நூறுக்கும் மேற்பட்ட பிள்ளைகள் படிக்கிறாங்க. இந்த பிள்ளைகள் போகக்கூடிய வாகனம் வர வேண்டியிருக்கு. அதுலேயும் குறிப்பாக ஒரு குழந்தைக்கோ யாருக்கோ ஒரு முதியோருக்கோ ஒரு ஆக்சிடெண்ட்டோ ஒரு விபத்தோ ஆகிட்டு அப்படின்னாச்சுன்னா ஒரு நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் வர்றது கூட வந்து போக்குவரத்து இல்லாமல் அடைச்சி வச்சுருக்காங்க. தற்காலிகமாக இந்த சாலைகளை வந்து பக்தர்கள் நெரிசல் அதிகமாக இருக்குது, அங்கங்கே கொண்டு வாகனங்களை விட்றாங்க அப்படின்றதுக்காக வந்து நமது காவல்துறை நண்பர்களால் வந்து அதிகாரிகளாலும் காவல்துறை நண்பர்களாலும் அடைக்கப்பட்டு வச்சுருக்கு. ஆகவே இது வந்து எங்களுடைய கோரிக்கை என்னென்னா, இந்த முருகன் கோயிலை நம்பி தான் நாங்கள் வந்து தொழில் பண்ணுறோம். நிறைய வியாபாரிகள் வந்து தொழில் பண்ணுறோம். நம்ம அந்த வியாபாரிகள் இது நல்லபடியாக தொழில் பண்ணால் தான் நம்ம நான் நம்ம நம்ம ஊரும் சிறப்பாக இருக்கும். அந்த வியாபாரத்தின் மூலம் அவங்க பல்வேறு குடும்பங்கள் இந்த வியாபாரத்தை நம்பி பொழைச்சிட்டு இருக்கிறாங்க. இப்போ நீங்கள் இதை அடைச்சி வைக்கிற மூலமாக வந்து உள்ளே வந்து ஹோட்டல் இந்த மாதிரிலாம் இருக்குது. அவங்க தண்ணி கொண்டு போகிறதுக்கோ இல்லை அவசர இது கொண்டு போகிறதுக்கோ எதுக்குமே வசதி இல்லாமல் இருக்குது. ஆகவே தயவு செய்து இந்த அங்கங்கே வந்து அடைக்கப்பட்டுள்ள அந்த கம்பிகளை அகற்றி எங்களுக்கு ஒரு தொழில் செய்கிறதுக்கு ஒரு உதவி செய்யணும். அதுலேயும் குறிப்பாக வந்து அந்த இப்போ இடையில இடையில வச்ச ஒரு பெரிய கேட்டாக போட்டு நீங்கள் வேணால் அதில் ஒரு இப்போ அதாவது கோயிலேருந்து யாரையோ ஒரு வந்து பாதுகாப்பிற்கு காவலர் பாதுகாவலரையோ அல்லது செக்யூரிட்டி மாதிரியோ போட்டு கூட நீங்கள் கேட்டு ஓப்பன் பண்ணி விட்ற மாதிரி, உள்ளூர் வண்டிகள் வந்தாச்சுன்னா ஓப்பன் பண்ணி விட்ற மாதிரி நீங்கள் அந்த தெருக்களுக்கு வைங்க. அதை மீறி நீங்கள் அடைச்சி வைக்கும்போது நாளைக்கு ஒரு ஆம்புலன்ஸோ ஏதாவது ஒரு அவசர உதவிக்கு அவசர உதவிக்கு ஏதாவது ஒரு இது நாங்கள் பண்ணோம்னா முடியா முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகுது. இது குறிப்பாக இந்த காவல்துறை வந்து இதை எங்களுடைய கோரிக்கையை ஏற்றுக்கிறது தயவு செஞ்சு நம்ம கலாம் வியாபாரிகள் சங்கம் சார்பாகவும் இந்த கோரிக்கையை உங்களுக்கு வைக்கிறோம். அதில் குறிப்பாக உங்களுக்கு இன்னொரு கோரிக்கை என்னென்னா, அன்றைக்கி வந்து நிறைய பக்தர்கள் வந்துட்டு இருக்கிறாங்க. நம்ம திருநெல்வேலி ரவுண்டானா, அதாவது திருச்செந்தூர் திருச்செந்தூர் ரவுண்டானா, அந்த ரவுண்டானாவில் வந்து முன்னாடி வந்து அந்த விளக்குகள் வந்து அதாவது எப்படி சொல்ல, அந்த டிராஃபிக் சிக்னல் விளக்குகள் வந்து பொருத்தப்பட்டிருந்துச்சு. ஆனால் இப்போ அந்த விளக்குகள் இல்லை. நிச்சயமாக வந்து டிராஃபிக் சிக்னல் விளக்குகள் கட்டாயமாக நீங்கள் வைக்கணும். அது யாருடைய பொறுப்பில் யார்கிட்ட கேட்கணுங்கிறது தெரில. தயவு செஞ்சு அந்த இடத்துல ஒரு ரவுண்டான அந்த சிக்னல் டிராஃபிக் சிக்னல் வச்சா தான் எத்தனையோ தடவை காவல்துறை நண்பர்கள் தொடர்ந்து வரக்கூடிய வாகனம் நிறுத்தி நிறுத்தி திரும்ப திரும்ப வந்து அவங்கள வந்து இந்த பக்கம் போங்க இந்த பக்கம் விசாரிச்சு மேனுவலாக பண்ணி பார்க்குறாங்க. மேனுவலாக பண்ணுறத விட நீங்கள் அந்த டிராஃபிக் சிக்னலை வந்து பொருத்திட்டீங்க, green signal, red signal, yellow signal நீங்கள் பொருத்திட்டீங்கன்னா வரக்கூடிய பக்தர்களுக்கும் சரி பொதுமக்களுக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கும். அவங்க ஆக்சிடென்ட் விபத்துகள் ஏற்பட தடுக்கலாம். மேலும் இன்னொரு கோரிக்கை என்னென்னா, நம்ம இப்போ நிறைய ப்ரைவேட் பஸ்ஸுகள் வருது. இந்த ப்ரைவேட் பஸ்களுக்குன்னு நீங்கள் ஒரு இடத்த ஒதுக்கி கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் அவங்க அது வந்து உள்ளே அவங்க வரனால இப்போ இந்த பஸ்ஸும் கவர்மெண்ட் அரசு பஸ்ஸும் ப்ரைவேட் பஸ்ஸும் சேர்ந்து முன்ன பின்ன வர முடியாமல் ரொம்ப நெரிசலாக இருக்குது. அதனால் ப்ரைவேட் பஸ்ஸுகளுக்குன்னு ஒரு தனி இடம் ஒதுக்கி கொடுத்தாச்சுன்னா ரொம்பவும் மிக சிறப்பாக இருக்கும். அவங்களுக்கும் உதவியாக இருக்கும், பொதுமக்களுக்கும் உதவியாக இருக்குன்று இந்த பதிவு மூலமாக காவல்துறை கூட வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். தயவு செஞ்சு இந்த மூன்று கோரிக்கைகளை நிறைவேற்றி தரணுன்ட்டு காவல்துறை அதிகாரிகளிடம் வேண்டி வணங்கி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.